நாங்க தான்.
விவசாயம் பார்ப்பது நாங்க தான்.
விவசாயம் பார்ப்பது நாங்க தான்.
செக்கு உருட்டி வேலை பார்ப்பது
செக்கு உருட்டி வேலை பார்ப்பது நாங்க தான், நாங்க தான்.
நாங்க தான், நாங்க தான். ஊரு விட்டு ஊரு போய்
ஊரு விட்டு ஊரு போய்
பிழப்ப தேடி அலையறோம்.
பிழப்ப தேடி அலைகிறோம்.
ஊரு விட்டு ஊரு போய்
ஊரு விட்டு ஊரு போய்
பிழப்ப தேடி அலையறோம்.
பிழப்ப தேடி அலைகிறோம்.
கூரை குடிசையில் நாங்கள் கடந்து
கூரை கடைசியில் நாங்க கடந்து
சாகுறோம், சாகுறோம்.
சாகுறோம், சாகுறோம்.
கேக்குதா, கேக்குதா?
கேக்குதா, கேக்குதா?
வன்னியர்களின் அவல குரல்
வன்னியர்களின் அவல குரல் ஸ்டாலின் அவர்களுக்கு கேக்குதா?
ஸ்டாலின் அவர்களை கேக்குதா? நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
நீங்கள் செய்வது தர்மமா?
நீங்கள் செய்வது தர்மமா?
அடையாது, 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 அடையாது.
அடையாது, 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 அடையாது.
வன்னியர் முன்னேற்றம் காணாமல் தமிழகம் முன்னேறாது, தமிழகம் முன்னேறாது.
வன்னியர் முன்னேற்றம் காணாமல் தமிழகம் முன்னேறாது, தமிழகம் முன்னேறாது.
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எம்பிசி ஒதுக்கீடு, எவன் அப்பா வீட்டு சொத்து, தாலி அறுத்தது.
எம்பிசி ஒதுக்கீடு, எவன் அப்பா வீட்டு சொத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுத்து விடு, கொடுத்து விடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுத்து விடு, கொடுத்து விடு.
பத்திர விழுக்காடு வன்னியருக்கு
பத்திர விழுக்காடு வன்னியருக்கு
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து ஜாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை, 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 உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை
சமூக நீதி வெல்லும் வரை
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். வழி விடுங்க, அண்ணன் மேல வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க. கேமராமேனுக்கு வழி விட்டுருங்க.
தயவு செய்து மேடையிலிருந்து எல்லாரும் கீழே இறங்குங்க. ஏன்னா மேலே தாங்காது. அண்ணன் வந்து மேலே ஏற போறாங்க, கீழே இறங்குங்க. அருணு எல்லாம் கீழே இறங்குங்க. பெண்கள் கவுன்சில் மட்டும் மிச்சம் கீழே இறங்குங்க. நீங்க கவுன்சில் பக்கத்துல அவங்க இறங்குங்க, தெரியுமா? நீங்க இருங்க, மிச்சம் இறங்குங்க. ரைட் சைடில் எல்லாம் இறங்குங்க. ரவி இவனா எல்லாம் கீழே, எல்லாம் கீழே, எல்லாம் கீழே, எல்லாம் கீழே, எல்லாம் கீழே. யாரும் மேலே ஏறக்கூடாது, அப்படியே முண்டி வச்சுக்கூடாது, அப்படியே நில்லுங்க, ஃப்ரீயா நில்லுங்க. டேய் ரைட்ல எல்லாம் கீழே ரவி, பத்திரிகை எடுத்து மிச்சம் எல்லாம் கீழே இருங்க. என்ன சார் எல்லாரும் கீழே இருக்கு, யாரும் கீழே இருக்கு. பத்திரிகையாளர்கள் முன்னாடி மிச்சம் எல்லாரும் எல்லாரும் இறங்குப்பா, கீழே இறங்குங்க.
அடுத்தபடியாக வன்னியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள், அவரை தொடர்ந்து வன்னியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்கள், அவரை தொடர்ந்து மாவட்ட அமைப்பு தலைவர், அமைப்பு செயலாளர்கள் வருவங்க. சுருக்கமா முடிங்க, சீக்கிரமா முடிங்க, மேடைக்கு சீக்கிரமா வாங்க.
ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த பத்து புள்ளி அஞ்சு ஆயிரம் நாள் ஆயும் நமக்கு கொடுக்காத இந்த ஸ்டாலினை கண்டித்து ஐயா அவர்கள் உரையாற்ற உள்ளார். ஐயா ஐயா ஆணையிட்டார்னா நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஒரு கிளையில இருக்கிற திமுக காரன் வீட்டை முற்றுகை இட்டோமா ஸ்டாலின் வந்து காப்பாத்துறானான்னு பார்க்கணும். சரி சரிங்க. அதனால ஐயா ஆணைக்கிணங்கு.
செய்வதோ
நம்பிக்கை துரோகம் செய்வதோ
திராவிட மாடலா, திராவிட மாடலா,
கேவலமானதா கேவலமானதா?
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
திராவிட மாடலா திராவிட மாடலா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை,
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு,
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
பத்து புள்ளி ஐந்து வழங்க,
பத்து புள்ளி ஐந்து வழங்க,
பத்து புள்ளி ஐந்து வழங்க
பத்து புள்ளி ஐந்து வழங்க
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
பத்து புள்ளி ஐந்து வழங்க
பத்து புள்ளி ஐந்து வழங்க
விதிகள் ஏதும் தடை இல்லை,
விதிகள் ஏதும் தடைகள் இல்லை,
விதிகள் ஏதும் தடை இல்லை.
விதிகள் ஏதும் தடை இல்லை.
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனம் மனம் இல்லை, மனம் இல்லை.
மனம் இல்லை, மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே.
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க, சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே, மத்திய அரசை காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க, ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே, மத்திய அரசை காட்டாதே.
முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு,
ஆந்திரா, ஒரிசா, பீகார் அரசு,
ஆந்திரா, ஒரிசா, பீகார் அரசு.
ஆந்திரா, ஒரிசா, பீகார் அரசு.
சாதி கணக்கை எடுக்கும் போது,
சாதி கணக்கை எடுக்கும் போது,
சாதி கணக்கை எடுக்கும் போது
சாதி கணக்கை எடுக்கும் போது
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
உங்களால் கணக்கெடுக்க
உங்களால கணக்கெடுக்க
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
வன்னியர் இட பங்கீட்டிற்கு,
வன்னியரிட பங்கீட்டிற்கு,
வன்னியர் இட பங்கீட்டிற்கு
வன்னியரிட பங்கீட்டிற்கு
சாதி வாரி கணக்கெடுப்பு
ஜாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச
சமூக நீதி என்று பேச திமுகக்கு அருகதை இல்லை,
திமுகவுக்கு அருகதை இல்லை, ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை.
ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை.
இனிக்குதா, இனிக்குதா,
இன்னைக்குதான், இன்னைக்குதான்,
இனிக்குதா, இனிக்குதா?
இன்னைக்குதான், இன்னைக்குதான்
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான்,
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இன்னைக்குதான்.
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
கல்லு உடைக்கிற எங்க சாதி
கல்லு உடைப்பது எங்க ஜாதி?
கலெக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
கல்லு உடைக்கிற எங்க சாதி
கல்லு உடைக்கிற எங்க ஜாதி
கலெக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
கட்டட வேலை செய்யற நாங்க,
கட்டிட வேலை செய்யற நாங்க
கமிஷனராக கூடாதா?
கமிஷனர் ஆக கூடாதா?
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
வன்னியர்களின் அவல குரல்
அந்நியர்களின் அவல குரல்
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
வன்னியர்களின் அவல குரல்
அந்நியர்களின் அவல குரல்
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
ரோட்டை போடுவது நாங்க தான்,
ஓட்ட போடுவது நாங்க தான்,
கல்லு உடைப்பது நாங்க தான்,
கல்லு உடைப்பது நாங்க தான்,
கட்டட வேலை பார்ப்பதும்
கட்டட வேலை பார்ப்பதும்
நாங்க தான், நாங்க தான்.
நாங்க தான்.
கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு தலைவர் சின்னையா anbumani ramadoss அவர்களுடைய தலைமையிலே வன்னியர்களுடைய உரிமை குரல் இங்கே முழங்குகிறது. இந்த குரல் அந்த தத்தி ஸ்டாலின் அவர்களுடைய காதிலே வேணும். விண் அதிர்ற மாதிரி நம்ம தலைவர் பின்னாடி இங்க முழக்கத்தை எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொடியை கீழே போடுங்க, கையை உயர்த்தி, கையை உயர்த்தி கொடியெல்லாம் கீழே போடுங்க, கொடி கொடியெல்லாம் கீழே போடுங்க. உரக்க உங்களுடைய முழக்கத்தை எழுப்புங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
பாமக வளர்கவே, அண்டம் நடு நடுங்க,
பாமக அண்டம் நடு நடுங்க,
அண்டம் நடு நடுங்க, அகிலம் குலுங்குலுங்க,
அண்டம் நடு நடுங்க, அகிலம் குழு குலுங்க,
அகிலம் குலு குலுங்க.
அகிலம் குழு குலுங்க.
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
வன்னியர் போராட்டம் நடக்குது பார், வன்னியர் போராட்டம் நடக்குது பார்.
வன்னிய பார் நடக்குது பார், வன்னிய பார் நடக்குது பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு,
உடனடியாக, உடனடியாக
உடனடியாக, உடனடியாக
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கு
அவரவர் பங்கை கொடுத்து விடு,
அவரவர் பங்கை கொடுத்து விடு,
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, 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 உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை.
உரிமை, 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 உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை
சமூக நீதி வெல்லும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி
உச்ச நீதிமன்றம் சொல்லி
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு,
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு,
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு.
ஸ்டாலின் அண்ணாச்சு.
பத்திர விழுக்காடு என்னாச்சு, பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு? பத்திர விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சு, அண்ணாச்சு,
அண்ணாச்சு, அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு.
ஸ்டாலின் அண்ணாச்சு.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி
சட்டமன்றத்தில் வாக்குறுதி
கொடுத்தீரே, கொடுத்தீரே,
கொடுத்தீரே, கொடுத்தீரே,
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
விக்கிரவாண்டி தேர்தலில்
விக்கிரவாண்டி தேர்தலில்
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?